காலைல ஸ்கூல் போகும்போது பிள்ளைங்களுக்கு வெறும் பாலை மட்டும் கொடுத்து அனுப்புகிறீங்களா? கொஞ்சம் கூட ஹெல்தி இல்லாமல் நம்ம கொடுத்து அனுப்புகிறோன்னு யோசிக்காமல் இந்த ஒரு ஸ்ப்ரவுட்டட் ராகி மிக்ஸ் மில்கை கொடுத்து விடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியானது. அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்ப்ரவுட்டட் ராகி எடுத்துக்கலாம். ஒரு நாலு நாள் நல்லா ஸ்ப்ரவுட்டட் விட்ட ராகி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா முளைச்சி வந்திருக்கணும். அது ஒரு இரும்பு கடாய் வச்சு முளை கட்டியிருக்க அந்த ராகியை நல்லா சூடு பண்ணிக்கலாம். வறுத்துறாதீங்க, கொஞ்சமாக சூடு பண்ணிக்கோங்க. நல்லா சூடு பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு கப் போல் கருப்பு உளுந்து எடுத்து அதையும் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கருப்பு கவுரம் கருப்பு கவுனி அரிசி அதையும் சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ஐநூறு கிராம் ராகி எடுத்திருக்கேன், அதனால இந்த அளவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. இதோட சகப்பு அவல் வந்து ஒரு ரெண்டு கப் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்ன நட்ஸ் தேவைப்படுதோ நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பம்கின் சீடும் வால்நட்டும் சேர்த்துருக்கேன். அதை நல்லா சேர்த்து நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஆற விட்டு அதில் கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்து நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி நல்லா சலிச்சு வச்சுக்கோங்க. அரைச்சி எடுத்த பொடியை எப்படி யூஸ் பண்ணணுன்னு சொல்கிறேன். அதுக்கு ஒரு கிளாஸ் வச்சு ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து அந்த பொ சேர்த்து நல்லா சூடான பாலில் கலந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப எம்மியாக இருக்கும். உங்கள் பசங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.